தேவதை தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். வெற்றி பெற்றவர்கள் நிறைய பேரை பத்தி நம்ம படிக்கிறோம், பேசுறோம். அந்த வெற்றி பெற்றவர்களுக்கான தாரக மந்திரம் என்னங்கிறது இன்றைய கதையில நம்ம பார்க்கலாம். அந்த ஒரு பெரிய கடல் இருக்கு. அந்த கடல்ல வந்து அந்த சரக்கு கப்பல், அதாவது மிக விலை உயர்ந்த பொருட்களை மற்றும் ஏற்றுமதி இறக்குமதி செய்யக்கூடிய ஒரு பெரிய மிகப்பெரிய கப்பல் இருக்கு. அதுக்குன்னு வந்து ஒரு குழுவும் அமைச்சிருக்காங்க. அந்த குழு அதுக்கான ஒரு தலைமை அதிபதியும் அமைச்சிருக்காங்க. அந்த தலைமை ஆள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த அவங்களுக்கான கொடுக்கப்பட்ட அந்த குழு மக்களை வச்சு அவங்க சிறப்பா வந்து என்னன்னா கொடுக்கப்படுற பொருட்களை வந்து ஏற்றுமதி செய்து அதை சிறப்பா இறக்குமதி செய்வாங்க. இடையில வந்து எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாம கரெக்டா சரிவர தன்னோட பணியை சிறப்பா செஞ்சிட்டு இருக்காங்க. அதே போல ஒரு நாள் அவங்களோட பயணம் தொடர்ந்து கொண்டு போயிட்டே இருக்கும் பொழுது நடுக்கடல்ல என்ன நடக்குது அப்படின்னா, அவங்க கொண்டு போன விலை மதிப்பற்ற அந்த பொருட்கள் வந்து காணாம போகுது. உடனே இவங்கெல்லாம் குழப்பம் அடைகிறாங்க. அந்த தலைமை காவலாளியும் சரி, அந்த கப்பல்ல பணி செய்யக்கூடிய மற்ற பணியாட்களும் சரி குழப்பம் அடைகிறாங்க. விலை மதிப்பற்ற பொருட்கள், இந்த பொருட்களை நம்ம கொண்டு போய் கொடுக்கலன்னா இத்தனை காலங்கள் நம்ம பெற்ற பேர் புகழ் எல்லாமே வந்து என்ன வீணாகி போயிடும். அதே சமயம் அவங்களுக்கான பொருளை நம்ம மீண்டும் கொடுக்கணும், கொடுக்கலன்னா அவங்களுக்கு நம்ம பதில் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு குழப்பம் அடைஞ்சு நிக்கிறாங்க. இடையில சில திருடர்கள் வந்து அதை வந்து கைப்பற்றி கொண்டு போயிடுறாங்க. அந்த கப்பல்ல நடுக்கடல்ல வந்து இந்த திருட்டு நடக்குது அப்படின்னும் போது எல்லா பணியாட்களையும் கூப்பிட்டு அழைச்சி எல்லாரும் குழப்பம் அடைஞ்சு எல்லாருக்கிட்டையும் இதுக்கு யாராவது நீங்க தீர்வு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு தகுந்த சன்மானமும் நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிக்கிறாரு. இவரும் யோசிக்கிறாரு, மற்ற பணியாட்களும் வந்து சேர்ந்து யோசிக்கிறாங்க. திரும்ப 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 யோசிக்கிறாங்க. அப்படி யோசிக்கும் பொழுது அவங்களுக்கு எந்த விதமான யோசனையும் வரல தலைமை அதிகாரிக்கு. ஆனா வந்து முதன்மை காவலன், முதன்மை பணியாள் ஒருத்தருக்கு வந்து நான் வந்து இதற்கான யார் இதை திருடியிருப்பா, அது அவங்க எங்க இருந்து வந்திருக்காங்க அப்படின்ற தகவலை என்னால சொல்ல முடியும், நான் வந்து அந்த விஷயத்த செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து சொல்றான். அப்படி சொன்ன உடனே உடனே பாராட்டுறாரு, பரவாயில்ல, யாரு அப்படிங்கறது வந்து கரெக்டா வந்து யாரு திருடி இருப்பா, அது எந்த இடத்துல இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்றாங்க. சொன்ன உடனே சரி, இந்த விஷயத்த நீ கண்டுபிடிச்சிட்ட, ஒரு ரொம்ப பாராட்டக்கூடிய ஒரு விஷயம் தான், உனக்கு கீழே சில பணியாட்கள் ஒரு குழுவை நான் கொடுக்குறேன், அந்த குழு ஆட்களை கொண்டு நீ போயிட்டு அந்த திருடனை வந்து கரெக்டா பிடிச்சிட்டு வந்துரு, அவங்கள வந்து அவங்கள வந்து சிறை செஞ்சு கொண்டு வந்துரு, அவங்களுக்கான தண்டனையும் வாங்கி கொடுத்துடலாம், பொருளையும் மீட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தலைமை அதிகாரி சொல்றாரு. உடனே வந்து என்ன பண்றாங்கன்னா, அந்த மனிதர் என்ன பண்றாருன்னா, சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழுக்களை கூட்டிட்டு, அந்த குழு மக்களை கூட்டிட்டு அந்த திருடனை வந்து கண்டுபிடிக்கிறதுக்காக போறாரு. போகின்ற வழியில பாத்தீங்கன்னா அந்த கடல் பயணம் தான் இல்லைங்களா, அந்த கடல் பயணத்துல நடுவுல வந்து ஒரு பெரிய சுழல் வந்து அந்த எல்லா குழு, அவங்க அழைச்சிட்டு போன குழு மக்கள் எல்லாரையும் அடிச்சுட்டு போயிருச்சு. அப்படி இப்படின்னு முட்டி மோதி தப்பி அவரு நீந்தி கொண்டு வந்து அந்த கப்பல்ல மறுபடியும் சேர்றாரு. அந்த முதன்மை பணியாள் அவர் வந்து வந்து அவர்கிட்ட சொல்றாரு, என்னால முழுமையா அந்த இடத்துக்கு போக முடியல, அந்த போன பாதையில பாதியில இந்த மாதிரி சுழல்ல மாட்டிக்கிட்டேன், அதனால நான் எப்படியோ தப்பிச்சு வந்துட்டேன் அப்படின்னு சொல்றாரு. மறுபடியும் அந்த குழு அமைச்சு அந்த எல்லா பணியாட்களையும் வச்சு மறுபடியும் வந்து ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்துறாரு. இப்ப நம்ம எல்லாருக்குமே தெரியும் எந்த இடம் யாரு திருடிட்டு போனா அப்படிங்கிறத இந்த முதன்மை பணியாள் வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனா போற பாதையில வந்து இடையில வந்து சுழல்லாம் இருக்குது அப்படிங்கிற சில பிரச்சனைகள்லாம் இருக்குது. அதையும் தாண்டி நான் போயிட்டு அந்த அவங்கள வந்து நான் வந்து சிறை செஞ்சு கொண்டு வருவேன் அந்த திருடனா அப்படின்னு சொல்லிட்டு யார் முன் வரீங்களோ அவங்களுக்கும் ஒரு குழு நான் அமைச்சு கொடுக்குறேன், குழு மக்களை கொடுக்குறேன், நீங்க அந்த அணியோட சேர்ந்து போய் நீங்க வெற்றி பெற்று வாங்க அப்படின்னு சொல்றாரு. அது எல்லாரும் குழப்பமா இருக்காங்க. ஏன்னா வந்து எல்லாருக்கும் தெரியுது, கரெக்டான இடம் தெரிஞ்சாலும் போகக்கூடிய பாதை வந்து என்னதுன்னா ரொம்ப கடினமானது, நம்ம மீண்டும் உயிர் பிழைச்சு வருவோமா அப்படிங்கிறதே வந்து சந்தேகத்துக்குரியதா இருக்கும் பொழுது அவங்க யோசிக்கிறாங்க. எல்லாரும் யோசிக்கும் பொழுது ஒருவர் மட்டும் முன் வராங்க. இரண்டாவது பணியாளா வந்து ஒருத்தவங்க வந்து முன் வராங்க. நான் வந்து அந்த திருடர்கள் இருக்கிற இடத்துக்கு நான் போயிட்டு வரேன், போயிட்டு அந்த அவரை சிறை பிடிச்சிட்டு நம்ம பொருட்களையும் மீட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே வந்து அவரையும் பாராட்டி அந்த கூடவே வந்து ஒரு குழு மக்களை வந்து கூட அமைச்சு விடுறாரு. அந்த அணியோட சேர்ந்து போறாங்க இரண்டாவது பணியாள். அவர் போகும் பொழுது என்ன பண்றாங்கன்னா, எப்படியாவது அந்த சுழல்ல மாட்டாம இருக்கிற அந்த வித்தைகளோட எல்லாமே வந்து தப்பிச்சு போயிடுறாங்க. போயிட்டு அந்த திருடன் இருக்கிற இடத்துக்குமே போயிடுறாங்க. போயிட்டு ஆனா அந்த திருடர்களை அவரால் பிடிக்க முடியல. ஏன்னா பார்க்கும் பொழுது பார்த்தா அவங்க எல்லாருமே பயங்கரமா பலசாலிகளா இருக்காங்க. இவங்களோட நம்ம போட்டி போட்டு சண்டையிட்டு நம்மால வெற்றி காண முடியவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்கன்னா திரும்பி வந்துடுறாங்க. அந்த அளவுக்கு நம்ம கிட்ட பலம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் திரும்பி வந்துடுறாங்க. வந்து என்னால முடியாது அப்படின்னுறாங்க. அடுத்து வந்து மறுபடியும் வந்து ஆலோசனை கூட்டம் நடத்துறாங்க. அவங்க அந்த கப்பல்லையே அவர் மீண்டும் கேக்குறாரு. தைரியமா ஒருத்தர் வந்து எந்த இடங்கிறத தைரியமா கண்டுபிடிச்சிட்டாங்க. ரெண்டாவது மனிதர் வந்து எந்த அந்த இடத்துக்கே போயிட்டு வந்துட்டாரு. யாராவது போய் அவங்களோட போட்டி போட்டு வெற்றி பெற்று அவங்கள சிறை பிடிச்சிட்டு வந்துட்டீங்கன்னா நம்மளோட பொருட்களை மீட்டு வந்து வருவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கேட்குறாங்க. கேட்கும் போது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான், ஆபத்தான விஷயம், இருக்கவங்களே பலசாலி அப்படின்னு வர சொல்றாங்க. அதுல போய் வெற்றி பெற்று வர்றது அப்படிங்கிறது ரொம்பவே கடினமான ஒரு விஷயம் அப்படின்னு யாரும் முன்னுக்கு வரல. ரொம்ப நேரம் எல்லாருமே யோசிக்கிறாங்க. அதிலும் ஒரு மனிதன் முன்னாடி வராங்க, மூன்றாவது பணியாள். அவர் வந்து என்ன பண்றாருன்னா, நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கீழேயும் சில குழுக்களை அமைச்சு கொடுக்குறாரு அந்த தலைமை அதிகாரி. மீண்டும் அவங்க போறாங்க. அவங்களோட போட்டி போட்டு வெற்றி பெற்று அவங்க திருடி சென்ற அந்த விலை மதிப்பற்ற பொருட்களையும் மீண்டு கொண்டு வராங்க. மறுபடியும் கொண்டு போய் அந்த இறக்குமதி செய்யறாங்க. செஞ்சுட்டு எல்லாமே வந்து வெற்றிகரமா முடியுது. வெற்றிகரமா முடிஞ்சுட்டு இறுதியா என்ன நடக்குது அப்படின்னா, இந்த 3 பேரும் செஞ்சாங்க இல்லைங்களா, இந்த செயல்களுக்காக பாராட்டு விழா நடத்துறாங்க. பாராட்டு விழா வந்து அந்த தலைமை அதிகாரி வந்து நடத்துறாரு. நான் இத்தனை காலங்கள் காப்பாற்றிய நல்ல பெயர் எல்லாமே வந்து அது காப்பாற்றப்பட்டதுக்கான காரணம் வந்து நீங்க தான், நீங்க 3 பேரும் செஞ்ச செயல்கள் தான், அதற்காக உதவிய மற்ற பணியாட்களும் தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் சேர்ந்துதான் பாராட்டு விழா நடத்துறாங்க. அந்த பாராட்டு விழா நடத்திட்டு இருக்கும் பொழுது ஒருத்தர் வந்து கேட்கிறார், ஒரு பொது மனிதர் வந்து அவங்க கிட்ட கேட்கிறாங்க, தலைமை அதிகாரி கிட்ட, இந்த 3 பேருமே வந்து முயற்சி செஞ்சாங்க, இதுல யாரு வெற்றி பெறு, இதுல வந்து இந்த முழுமையான வெற்றிக்கு காரணம் யாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாங்க அந்த பொது மனிதர் வந்து அந்த தலைமை அதிகாரி கிட்ட. அப்ப வந்து அந்த தலைமை அதிகாரி வந்து விளக்கம் கொடுக்குறாரு, திருடுனது இவங்க தான், இந்த இடத்துலதான் அப்படிங்கிற அந்த விஷயம் தெரியாம இருந்தா கண்டிப்பா அந்த திருடனை புடிச்சிருக்க முடியாது. ஒரு விஷயம், அந்த விஷயம் இந்த இடம்தான் அப்படின்னு இருந்தாலும் பல ஆபத்துகள் இருந்தாலுமே அந்த இடத்தை போய் சென்று அடைந்து மீண்டும் வந்தது இரண்டாவதான பணியாள். மூன்றாவது பணியாள் வந்து அந்த இடத்திற்கும் சென்று அவங்களோட போட்டி போட்டு வெற்றி பெற்று வந்தாங்க. 3 பேரோட முயற்சியுமே வந்து மிகவும் வந்து பாராட்டக்கூடியது. ஒன்றுக்கு ஒன்று ஒன்று இல்லையானாலுமே, ஒரு விஷயம் நடக்கலனாலுமே வந்து கண்டிப்பா இந்த வெற்றி வந்து முழுமை அடைஞ்சிருக்காது. இந்த 3 பேரோட முயற்சியும் தான் வந்து வெற்றியை கொடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இந்த 3ல ஒருத்தர் இல்லைனாலுமே வந்து ஒருத்தரோட முயற்சி இல்லாம இருந்திருந்தாலுமே இந்த வெற்றி முழுமை அடைஞ்சிருக்காது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இந்த 3 பேருமே தான் காரணம் அப்படின்னு சொல்றாரு. இதுல யாரையும் வந்து ஒருத்தர் தான் அப்படின்னு குறிப்பிட்டு சொல்ல முடியாது அப்படின்னு சொல்றாரு. இதுதாங்க நம்ம வெற்றி பெறதுக்கான தாரக மந்திரம். ஒன்றுமே இல்லை, முயற்சி செய்யணும். அந்த நம்ம சிந்திக்கக்கூடிய அந்த சிந்தனை திறன் வந்து நல்லா இருக்கணும். இந்த ஒரு சின்ன விஷயம் நமக்கு ஒரு க்ளூ கிடைச்சாலுமே வந்து அதை வச்சு ஒரு விஷயத்த வந்து அது ஏன் நடந்தது, எப்படி நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு சிந்திக்கக்கூடிய ஆற்றல் கண்டிப்பா நமக்கு வேணும். அதை வந்து முயற்சி செய்யக்கூடிய நம்பி முயற்சி செய்யக்கூடிய திறமை நமக்கு வேணும். நம்ம வந்து கண்டுபிடிக்கிற ஆற்றல் மட்டும் இருந்துட்டா போதாது, அதுவும் தேவைதான். ஆனா முயற்சி இருக்கணும். நம்ம முயற்சி பண்ணி தான் பார்க்கலாம். இடையில ஆபத்துகள் இருக்குதுன்னு தங்கிட்டோம்னா, அந்த இடையில ஆபத்துகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முயற்சி செய்யாம இருந்தோம்னா கண்டிப்பா வெற்றி பெற முடியாது. முயற்சி செஞ்சதுனாலதான் இரண்டாவது மனிதன் போய் அந்த இடத்தை அடைஞ்சாங்க. மூன்றாவது மனிதன், அந்த மூன்றாவது மனிதன் வந்து பலசாலியா இருந்தான். அந்த பலசாலி, அவனோட பலம் இருந்தது. அந்த முயற்சி செஞ்சதோட சேர்த்து பலம், நம்மளோட திறமையான சிந்தனை, முயற்சி, பலம், இது மூன்றும் சேர்ந்துதான் நம்ம வந்து வெற்றி பெற முடியும். இந்த மூன்றும் இருந்தாதான் நம்மளோட வாழ்க்கையில எந்த ஒரு படிகள் எடுத்து வச்சாலுமே வந்து வெற்றி பெற முடியும். நம்மளோட வெற்றிக்கான தாரக மந்திரம் இந்த மூன்று விஷயங்கள் தான். இன்றைய கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன், நம்புறேன். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.